محمد خلق عظيم، وبحبه من لا يهيم، والله جل جلاله صلى عليه وسلم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், இன்ன உம்மத்தி யதுஊன யௌமல் கியாமத்தி குர்ரம் முஅஜ்ஜலீன மின் ஆசாரில் உலூஇ. நாளை கியாமத் நாள் அன்று எனது உம்மத்தினரின் கை, கால், முகம் ஆகிய ஒழுவின் உறுப்புகள் அதிகமாக ஒது செய்ததன் காரணமாக ஒளிமிக்கதாகவும் பிரகாசமாகவும் இருக்கும் நிலையிலே அழைக்கப்படுவார்கள். ஃபமனிஸ்ததா மின்ஹும் ஐயத்தீன குர்ரத்தஹு. எவர் அந்த ஒளியை பெறுவதற்கு சக்தி பெறுகிறார்களோ ஃபல்யாமல், அதை அவர் அதிகரித்து கொள்ளட்டும், செய்யட்டும் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள். சுப்ஹானல்லாஹ். அல்லாஹ் தஆலா அவருடைய தூதுவர் ஒரு ஒளிவிற்கு உரித்தான ஒரு மிக பெரும் மாண்பினை நம் உம்மத்திற்கு சொல்லி காட்டியிருக்கின்றார்கள். இந்த ஒளிவின் மூலமாக நாளை மறுமையிலே அல்லாஹ்வினுடைய சன்னிதானத்திலே ஒளிப்பட்டவர்களாக இருப்போம். எத்தனையோ பாவிகளுக்கு மத்தியிலே இந்த ஒளிவின் மூலமாக நாம் ஒரு மிகப்பெரிய அந்தஸ்து, ஒரு மிகப்பெரிய தரஜாவை அடையவிருக்கின்றோம் என்று சொல்லியிருக்கின்றார்கள் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். ஆகவே இதை அமல் செய்ய வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.